ஆகவே உண்மையான மறுபிறப்பு பிறந்த கிறிஸ்தவர்களுக்கும் மற்றவர்களுக்கும் பெரிய வித்தியாசம் உண்டு. கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். நம்முடைய பார்வை இயேசுவின் வருகை எதிர்நோக்கிறதா இருக்க வேண்டும். உலகம் அதன் ஆசை செயல் அழியும். கர்த்தருடைய சித்தத்தின்படி செய்கிறவனோ என்றென்றைக்கு நிலைத்திருப்பான். வயிறை கட்டி வாயை கட்டி தின்னாம செம்மையா உடுக்காம சந்தோஷமா இருக்காம அநேகர் சம்பாதிப்பாங்க. சம்பாதிச்சுக்கிட்டு ஐயோ சாவு வரும்போது அநேகருடைய வியாகுலம், செம்மையா தின்னாம இதெல்லாம் உண்டாக்குனே, போறனே போறனே, சாவ போறனே. காரணம், இனி வரும் பலன் மேல் உள்ள சந்தோஷம் இல்லை, இனி வரும் பலன் மேல் நோக்கம் இல்லை. இதுதான் நோக்கமாய் இருந்தபடிதான் சாவு வரும்போது வியாகுலப்படுகிறார்கள், ஐயோ எல்லாம் விட்டுட்டு போறேன்னு. ஹல்லேலூயா. ஆனால் தேவனுடைய பிள்ளைகளாய் மறுபிறப்பு பிறந்து இயேசுவோடு கூட ஒவ்வொரு நாளும் ஜெபித்து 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 வேத வாசித்து தியானித்து ஆவியிலே களிகூர்ந்து மகிழ்ந்து கர்த்தரோடு சஞ்சரிக்கிற தேவ பிள்ளைகள் நாட்கள் நெருங்கிறன்னு சொல்லும் போது அவருடைய கண்கள் இன்னும் அதிகமாய், அப்பா என்னை தகுதிப்படுத்தும், அப்பா என்னை ஆயத்தப்படுத்தும், அப்பா என்னை தகுதிப்படுத்தும். அவருடைய ஜெபம் அதிகமாகும். தேவன் அவர்களை பலப்படுத்துவார். தேவன் அவர்களை கழிவுராய்ப்பார். தேவன் அவர்களுக்கு மேலான பலனை கொடுப்பார். அவர்களை வருகைக்காக தேவன் ஆயத்தப்படுத்துவார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. கர்த்தருடைய நாமத்துக்கு ஸ்தோத்திரம். பாருங்கள், சந்ததி பிறக்கணும்னா எந்த சந்ததியானாலும் சரி, விருட்சங்களானாலும் சரி, மிருகங்களானாலும் பறவைகளானாலும் ஒரு பிராணி மனுஷனானாலும் ஆண் பெண் இல்லாமல் சந்ததியே இல்லை. ஆண் பெண் இல்லாமல் சந்ததியே இல்லை. அல்லேலூயா. சந்ததி பிறக்கணும்னா தாய் தகப்பன் வேண்டும். தேவனுக்கு ஒரு சந்ததி வேண்டும் என்றால் அவரும் தன்னிலே இரு தன்மை உள்ளவராய் இருக்கிறார் என்கிற சப்ஜெக்டை நான் முதல் நாளில் சொன்னேன். அல்லேலூயா. நான் முக்கியமான ஒரு ரகசியத்தை இன்றைக்கு பேசணும்னு நினைச்சேன், நம்முடைய நேரம் அனுமதிக்கல. அல்லேலூயா. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஆனால் தொட்டு விடுகிறேன். அல்லேலூயா. அதாவது இந்த உலகத்தில் இவ்வளவு கோடி கோடி கணக்கான மக்கள் இருக்காங்களே, பிரசங்கம் கேட்டா ரட்சிக்கப்படலையே, ரட்சிக்கப்பட்டவங்களும் அநேகர் செம்மையா ஜீவிக்கலையே, முழுமையா ஆண்டவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படியலையே. சிலர் இதை வேண்டவே வேண்டாம், எங்களுக்கு வேண்டவே வேண்டான்னு நடக்கிறாங்களே, இதுக்கு ரகசியம் என்ன? இது அநேகருக்கு கேள்வி வருகிறது. பைபிள் எழுதியிருக்கு, நித்திய ஜீவனுக்கு நியமிக்கப்பட்டவர்கள் விசுவாசித்தார்கள். அப்ப நித்திய ஜீவனுக்கு நியமிக்கப்படாதவங்க என்ன செய்ய மாட்டாங்க, அப்ப தேவன் பட்சபாதம் உள்ளவர்னு தோணுது இல்லையா? கிண்டல் அடிச்சு பேசுறவங்களுக்கு இதெல்லாம் ரொம்ப யாதுவான வசனங்கள். ஆனா உள்ள இருக்க ஆழம் தெரிஞ்சாதானே ஆண்டவர் எவ்வளவு பெரியவர், நீதி உள்ளவர், ஆச்சரியமானவர்னு தெரியும். இப்ப நான் சொல்றேன், யோவான் எழுதின சுவிசேஷம் 1ஆம் அதிகாரம் 13ஆம் வசனத்தில் இயேசு 3 விதமாய் சந்ததி பிறக்கிறதை சொன்னார். யோவான் 1:13, ரத்தத்தினாலாவது மாம்ச சித்தத்தினாலாவது மனுஷனுடைய சித்தத்தினாலாவது பிறவாமல் தேவனாலே பிறந்தவர்கள்.
அவர்கள் இரத்தத்தினாலாவது மாம்ச சித்தத்தினாலாவது புருஷனுடைய சித்தத்தினாலாவது பிறவாமல் தேவனாலே பிறந்தவர்கள்.
3 சித்தத்துல பிள்ளைகள் உலகத்துல பிறக்குது. ஒண்ணுதான் தேவனுடைய பிரிய சித்தப்படி பிறக்குது. நல்லா புரிஞ்சுக்கிடணும். ஒரு பலா மரம் எடுத்துடுங்க. பலா மரத்துல ஏராளம் பேய்க்கலைகள் ஆடும். ஆயிரக்கணக்கா பேய்க்கலைகள் ஆடி கொஞ்ச நாள் பச்சையா அப்படி இருந்துட்டு தொழிஞ்சிரும். ஆனா உண்மையான களை பிறக்கும் போதே நல்ல களையாக, தண்டு பெருசாக, காயாக, தெளிவாக பிறக்கும். ஹல்லேலூயா. வெள்ளரி எடுங்க, பூசணி எடுங்க, கும்பளை எடுங்க, எதை எடுங்க, சிலது ஏராளம் பூக்கள் வெறும் பூக்களா வரும். ஆனால் சில பூக்களுக்கு அடியில அந்த காய் சேர்ந்திருக்கும். அதுதான் உண்மையான பூ. ஒண்ணு போலி, ஒண்ணு உண்மையானது. அப்ப உண்மையான பூ உண்டு, போலியானது உண்டு. உண்மையான காய் உண்டு, போலியானது உண்டு. போலி ஏராளம், போலி ஏராளம் இருக்கும், உண்மையானது சுருக்கமாயிருக்கும். சரி, இப்ப ஆண்டவர் சொன்னார், மூன்று விதமான சித்தப்படி இந்த உலகத்திலே மனிதர்கள் பிறக்கிறார்கள். ஒன்று புருஷ சித்தப்படி, இன்னொன்று மாம்ச சித்தப்படி, இன்னொன்று தேவ சித்தப்படி. ஒரு அல்லேலூயா சொல்லுவோம், ஒரு அல்லேலூயா சொல்லுவோம். ஆண்டவர் மனிதனை படைத்த போது தனிமையா இருப்பது நல்லது இல்லை என்று சொல்லி ஆண்டவர் அவர்களை குடும்பமாக்கினார். தேவனுடைய அனாதி திட்டப்படி உள்ளது உலக தோற்றத்துக்கு முன்னே கிறிஸ்துவுக்குள் இருந்ததுதான். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஆண்டவர்ல மனிதனை சுயாதீன சித்தத்தில் தேவன் படைத்திருக்கிறார். மெஷினாக உண்டாக்கவில்லை. மனிதனை மெஷினாக ஆண்டவர் உண்டாக்கவில்லை. அவனுக்கு சுயாதீன சித்தத்தை கொடுத்திருக்கிறார். மனிதன் இரு தன்மை உள்ளவன். ஒன்று மனுஷீக தன்மை, இன்னொன்று தெய்வீக தன்மை. ஜீவ சுவாசத்தை ஊதினபடியினால் அவன் ஜீவாத்மாவாகி தெய்வீக தன்மையுடையவனாகவும், மண்ணினால் உண்டாக்கப்பட்டபடியால் மண்ணின் தன்மையுடையவனாக இருக்கிறான்.
தேவனுக்கு தெரியும் மனிதன் பலவீன பாண்டம், மனிதன் பலவீன பாண்டம். ஆயினால் எங்கேயாவது சின்ன தப்பு செய்துடுவான். ஆகையினால அவருடைய பிரிய சித்தத்தோடு கூட அனுமதிக்கிற ஒரு சித்தம் என்ற ஒன்றை வைத்திருக்கிறார். உதாரணத்துக்கு சொல்ல போனால், சோதோம் கொமோரா சுட்டரிக்கப்படும் போது ஆண்டவர் ரெண்டு தூதர்களை கொண்டு, நீ ஓடிப்போ, அழியாதபடிக்கு நீ இந்த சமபூமியில் இங்கு நில்லாதே, பின்னிட்டு பாராதே, நீ அழியாதபடிக்கு மலைக்கு ஓடிப்போ என்று சொன்னார். அதுதான் தேவனுடைய பிரிய சித்தம். மலைக்கு ஓடிப்போ, அந்த கண்மலை கிறிஸ்துவே. சரி, இருக்கட்டும். ஆனால் நோவா இவன் சொன்னான், லோத்து சொன்னான், ஆண்டவரே எனக்கு மலை ஏறுறதுக்கு முடியாது, இந்த பக்கத்துல சோவார்னு ஒரு வெளி இருக்குது, அந்த வெளியில என்ன அனுப்புன்னு சொன்னான். ஆண்டவர் சரி போ, சரி போன்னு சொல்லி சம்மதிச்சார். ஆண்டவருடைய பிரிய சித்தம் மலைக்கு ஓடிப்போ. ஆனால் மனிதனுடைய சுயாதீன சித்தம் எனக்கு முடியாது ஆண்டவரே, என்ன இந்த சோவார் சமவெளியில விடும், மலை ஏறதுக்கு கஷ்டம், முடியாது அனுமதிச்சார். ஆனால் சோதோம் கொமோரா மொத்தத்தில் எரிந்து அதனுடைய புகையும் தீக்கேதும் சோவாருக்கு நெருங்கி வரும்போது நோவா அந்த லோத்து மலைக்கு ஓடினான். அனுமதிக்கிற சித்தம் தற்காலிகமானது, பிரிய சித்தம் தான் நிரந்தரமானது. அல்லேலூயா. நாம் பலவீன மனுஷராய் இருப்பதனால் அனுமதிக்கிற சித்தம் என்று ஒன்று இருக்கிறது. அதில்தான் புருஷ சித்தம், மனித சித்தம் எல்லாம் செயல்படுகிறது. ஆனால் ஆண்டவருடைய பிரிய சித்தம் அனாதியானது, அது அனாதி திட்டத்தில் உள்ளது. மற்றது இந்த உலகத்திலே மனிதன் பலவீனமாய் இருப்பதனால் அனுமதிக்கிற சித்தம், அனுமதிக்கிற சித்தத்தில் போகும்போது அது அவனுக்கு அநேக நஷ்டத்தையும் கஷ்டத்தையும் கொண்டு வரும். அதனால்தான் மனிதன் கஷ்டப்படுகிறான். Praise the Lord. ஆயினும் துன்பப்பட வேண்டியது. நன்மை தீமை படிக்கணும்னா துன்பம் அனுபவிக்கணும். நன்மை தீமை அறிஞ்சு ஒருத்தன் நிறைவான பூரண மனுஷன் ஆகணும்னா நன்மை தீமை படிக்கணும், அது துன்பப்படணும். துன்பங்கள் வரும்போதுதான் நன்மை தீமை என்கிற நிறைய பாடங்களை நாம் படிக்க முடியும். அல்லேலூயா. உதாரணத்துக்கு சொன்னா, ஒரு நல்ல கோர்ட் கேஸ் வந்துட்டுன்னா கோர்ட்டை பற்றி ஒண்ணும் தெரியாதவன், வக்கீலை பற்றி தெரியாதவன், ஜட்ஜை பற்றி தெரியாதவன், அந்த சட்டங்களை பற்றி ஒண்ணும் தெரியாதவன் நல்ல ஒரு கேஸ்ல அகப்பட்டா அடுத்தது அவன் கொஞ்சம் கோர்ட்டை பற்றி, சட்டத்தை பற்றி, வக்கீலை பற்றி, ஜட்ஜை பற்றி, எல்லாரையும் பற்றி அவன் படிச்சுக்கிடுவான். அல்லேலூயா. அப்போ ஒரு கஷ்டம் ஒரு பெரிய பாடத்தை அவனுக்கு கொடுக்கிறது. ஆகவே துன்பம் மனிதனுடைய வாழ்க்கையிலே ஆழமான அறிவை அடைவதற்கு ஏதுவாகிறது. அனுமதிக்கிற சித்தத்தை மனிதன் பிடித்துக் கொண்டு தன் சுயத்திலே போவதனாலதான் அநேக கஷ்டங்களும் வேதனைகளும் பாடுகளும் வருகிறது. ஆயினும் அனுமதிக்கிற சித்தம் தேவனே அனுமதித்திருப்பதனால், மனிதன் பலவீனமாய் இருப்பதனால் அந்த பலவீன சித்தத்தில் போகிறவரையும் ஆண்டவர் தாங்கி தூக்கி எடுக்க உதவி செய்கிறார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. சரி, இப்படி இருக்கட்டும். மூன்று விதமான பிள்ளைகள் பிறக்கிறது. அதற்கு நிழல் ஆபிரகாமுடைய வீடு. ஆபிரகாமுடைய வீட்டில் வாக்குத்தத்தப்படி பிறந்தவன் ஈசாக்கு. ஈசாக்கு பிறப்பதற்கு தாமதமானதனால் மனித ஒழுங்குக்கு மாறாக மனிதனை உண்டாக்கும் போது ஆண்டவர் ஒருவனுக்கு ஒருத்தி என்ற ஒழுங்கிலே ஆதாமுக்கு ஒரு மனைவியைத்தான் கொடுத்தார். இப்ப சில மார்க்கங்கள் 4 கட்டலாம், 10 கட்டலாம், 15 கட்டலாம், சாப்பாடு மட்டும் போட்டா போதும்னு சொல்றாங்க. அது தேவனுடைய வழியே அல்ல, அது தேவனுடைய ஒழுங்கே அல்ல, அது தேவனுடைய மார்க்கமே அல்ல. ஒருவனுக்கு ஒருத்தி என்பதுதான் தேவனுடைய ஒழுங்கு. இன்றைக்கு எய்ட்ஸ் நோய், அந்த நோய், இந்த நோய் எல்லாம் பரவுவதை வைத்து கவர்மெண்ட் வால் போஸ்ட் அடிச்சு ஒட்டி இருக்கிறது. ஒருவனுக்கு ஒருத்தி என்ற முறையை கடைபிடிப்போம், எய்ட்ஸை ஒழிப்போம் என்று அட்வர்டைஸ்மெண்ட் பண்ணியிருக்காங்க. இதை வச்சாவது அறிவு வரணும். தேவனுடைய ஒழுங்கு ஒரு ஆதாமுக்கு ஒரு ஏவாள். கர்த்தருக்கு ஆகவே கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக. ஆபிரகாமுக்கு தேவன் ஏற்படுத்தின உடன்படிக்கையின் மனைவி சாராள் மட்டுமே. அந்த சாராளிலே தான் உடன்படிக்கையின் தேவனுடைய வாக்குத்தத்த மகன் பிறக்க முடியும். அல்லேலூயா. இப்ப ஆண்டவர் ஈசாக்கை குறித்து ஏற்கனவே சொல்லியாச்சு. ஆனால் சாராள் வயது முதிர்ந்து போனதினால் விசுவாசத்தில் பலவீனம் உள்ளவளாய் இருந்து கொண்டு, ஐயோ எனக்கு குழந்தை இல்லையே, என் புருஷனுக்கு ஒரு குழந்தை பிறந்தா, இந்த வேலைக்காரி ஆகாரை கொடுப்பதனால் ஆகாருக்கு ஒரு குழந்தை பிறந்தால் என் புருஷனுக்கு பிறந்த குழந்தை என்றாவது உரிமை பாராட்டி அந்த குழந்தையை அன்பு காட்டலாமே என்று சொல்லி தன் புருஷன் ஆபிரகாமுக்கு மறுமனையாட்டியாக வேலைக்காரி ஆகாரை கொடுத்தாள். இது மாம்ச சித்தம். அல்லேலூயா. இது மாம்ச சித்தம். அவன் மாம்சத்தின்படி பிறந்தான் என்று கலாத்தியரிலே சொல்லப்பட்டிருக்கிறது. ஒருவன் வாக்குத்தத்தத்தின்படி பிறந்தான், ஒருவன் மாம்சத்தின்படி பிறந்தான். ஒரே வீட்டில் 2 பேர் பிறந்திருக்காங்க.
ஆகாருக்கு பிறந்தவன் இஸ்மவேல். சாராளுக்கு ஈசாக்கு வாக்குத்தத்த குமாரன் பிறந்தான். பிறகு ஆதியாகமம் 25:1 ஆபிரகாம் கேத்தூராள் என்னும் ஒருத்தியை விவாகம் பண்ணி இருந்தான். அல்லேலூயா. அது புருஷ சித்தம். அவனுக்கு கொடுக்கப்பட்ட சுயாதீன சித்தத்திலே அவன் கேத்தூராள் என்கிற ஒருத்தியை அவன் கூட விவாகம் பண்ணியிருந்தான். அவளுக்கு 6 பிள்ளைகள். சாராளுக்கு ஒரு மகன், ஆகாருக்கு ஒரு மகன். கடைசியில ஹல்லேலூயா, மாம்சத்தின்படி பிறந்தவன் சாராளையும் பரியாசம் பண்ணினான், ஈசாக்கையும் பரியாசம் பண்ணினான். மாம்சத்தின்படி நிற்கிற கூட்டம் எப்போதுமே பரிசுத்த வேதாகமத்தை பரியாசம் தான் பண்ணுவாங்க. மாம்சத்தின்படி பார்க்கிற கூட்டம் இயேசு கிறிஸ்துவ பரியாசம் தான் பண்ணுவாங்க. ஹல்லேலூயா. அவரை குறித்து பைபிள் சொல்லுகிறதை ஏற்க மாட்டாங்க. ஹல்லேலூயா. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம். கடைசியாக ஆண்டவர் ஆபிரகாமோடு பேசி ஈசாக்கு மட்டும்தான் சுதந்திரவாளி, மற்றவர்களை நன்கொடை கொடுத்து ஆபிரகாம் கீழ்த்தேசத்துக்கு அனுப்பிவிட்டார். ஆகவே அன்பு தேவ பிள்ளைகளே, 3 கட்டமான கூட்டம் பிறக்கிறது. ஆனால் ஒன்று மட்டும்தான் ஆபிரகாமின் சிங்காசனத்துக்கும் ஆபிரகாமின் ஐஸ்வர்யத்துக்கும் எல்லாவற்றுக்கும் நேரடி சுதந்திரவாளி. அதுபோல தேவனுடைய வித்திலே பிறக்கிற ஒரு சந்ததி உண்டு. அவர்கள்தான் பரலோக சிங்காசனத்தை சுதந்திரிக்கிறவர்கள். அவர்கள்தான் அவரோடு கூட இருக்கிறவர்கள். அவர்கள்தான் அவருடைய வீட்டிலே இருக்கிறவர்கள். ஹல்லேலூயா. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம். அப்படியானால் தேவனுடைய எண்ணிக்கையில் உள்ளது உலக தோற்றத்துக்கு முன்னே கிறிஸ்துவுக்குள் தேவன் தெரிந்து கொண்ட கூட்டம் மட்டும்தான் சுதந்திரவாளி கூட்டம். அவர்கள் தான் மணவாட்டி. மணவாட்டியில 2 சேனை உண்டு. சூலமித்தி 2 சேனைக்கு ஒப்பானவள். ஒன்று ஊழியர் சேனை, இன்னொன்று விசுவாசிகள் சேனை. ஒன்று குமாரர் சேனை, இன்னொன்று குமாரத்தி சேனை. அப்பாவுக்கு ஆண் மக்களும் உண்டு, பெண் மக்களும் உண்டு. ரெண்டும் பிள்ளைகள் தான். அதுபோல ஊழியர் சேனை ஆண் மக்கள், விசுவாசிகள் சேனை பெண் மக்கள். இதில் ஜெயம் கொள்கிறவர்கள் தான் மணவாட்டியாக சூலமித்தியாக 2 சேனையாக இயேசுவின் வருகையை சந்திப்பார்கள். ஹல்லேலூயா. அவர்கள் தான் புதிய எருசலேமாகவும் சீயோனாகவும் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவோடு கூட அவர் ராஜாதி ராஜாவாய் சீயோனிலே இருக்கும் போது அவரோடு கூட இருப்பார்கள். ஹல்லேலூயா. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம் உண்டாகட்டும். மற்றது புருஷ சித்தத்தில் பிறக்கிற சந்ததி ஏராளம் இருக்கிறது. கண்களின் இச்சை, மாம்சத்தின் இச்சை, ஜீவனத்தின் பெருமை, இவைகளினால் சுயாதீன சித்தத்தினால் மாம்ச சித்தத்தினால் கல்யாணம் ஆகாமலே ஏராளம் பிள்ளைகள் இப்ப பிறக்குது.
கல்யாணம் நடக்காமலே குழந்தைகள் தாறுமாறா பிறக்குது. இதெல்லாம் மாம்ச சித்தத்துல பிறக்கிறது. ஒண்ணுக்கு மேல இன்னொன்னு கல்யாணம் பண்ணி குழந்தை பிறக்கிற புருஷ சித்தத்துல பிறக்கிறது. இப்படி ஏராளம் பிறக்குது. ஆனால் தேவனுடைய பிளானில் பிறக்கிறது, தேவனுடைய தீர்மானப்படி பிறக்கிறது சிலதுதான். அதை யாருன்னு நமக்கு தெரியாது. ஆனால் தேவன் அறிவார். அவர் சொன்னார், என் ஆடுகள் என் சத்தத்தை செவி கொடுக்கிறது. உண்மையான ஆடானால், உண்மையான வாக்குத்தத்த சந்ததியை சேர்ந்ததானால் சத்தியம் வரும்போது அவருடைய கண்கள் திறக்கப்படும். இது என் நேசருடைய சத்தம், இது என் ஆண்டவருடைய சத்தம், இது என் ஆண்டவருடைய வார்த்தை, இது ஆண்டவர் அனுப்புற மன்னா என்று அறிவார்கள். அதற்கு அவர்கள் செவி கொடுப்பார்கள். யோவான் 10:26 இயேசு சொன்னார், என் ஆடுகள் என் சத்தத்தை அறிந்திருக்கிறது, அவைகள் எனக்கு செவி கொடுக்கிறது, நான் அவைகளை அறிந்திருக்கிறேன், அவைகளை ஒருவர் என் கையிலிருந்து பறித்துக் கொள்ள மாட்டான், அவைகளை எனக்கு தந்த பிதா பெரியவராயிருக்கிறார். ஹல்லேலூயா. ஆகவே ஒரு சந்ததி அவரை சேவிக்கும், தலைமுறை தலைமுறையாய் அது ஆண்டவருடைய சந்ததி எனப்படும். அந்த சந்ததியை குறித்த விஷயத்தில் வேகமாய் பல காரியங்களை நான் ஏற்கனவே சொல்லிவிட்டபடியினால் சரி, ஒரு கேள்வி உண்டாகும். அப்படியான இந்த சந்ததிக்கெல்லாம் என்ன உண்டு? கோடி கோடியா பிறந்து கிடக்கிறதுக்கெல்லாம் மோட்சம் இல்லையா? ஆனால் ஆபிரகாமிடத்தில் ஆண்டவர் சொன்னார், உன் சந்ததிக்குள் நீ எனக்கு இப்படி உத்தமமா கீழ்ப்படிஞ்சதுனால உன் சந்ததிக்குள் பூமியில் உள்ள வம்சங்கள் எல்லாம் ஆசீர்வதிக்கப்படும். வம்சங்கள் எல்லாம் என்ன செய்யப்படும்? வம்சங்கள் எல்லாம் ஆசீர்வதிக்கப்படும் உன் சந்ததிக்குள். அந்த சந்ததி கிறிஸ்துவே. அந்த சந்ததி கலாத்தியர் 3:16 சொல்லு, ஆபிரகாமுக்கு தேவன் சந்ததிகளுக்கு என்று சொல்லாமல் சந்ததிக்கு என்று சொன்னாரே, அந்த சந்ததி கிறிஸ்துவே. கலாத்தியர் 3:16. இயேசு கிறிஸ்து உலகத்தார் எல்லாருடைய பாவங்களையும் அவர் தன்மேல் ஏற்றுக்கொண்டு சுயாதீன சித்தத்தை கொடுத்தது அவர் தானே. அதனால இந்த சுயாதீன சித்தத்தை அவர் கொடுத்த சுயாதீனம் தந்த குற்றத்தை அவர் ஏற்றுக்கொண்டு, சுயாதீனம் நமக்கு தந்திருக்கிறது நல்லதா கெட்டதா? அது தந்திருக்கிறனால என்ன தப்பு செய்யறோம்? நம்ம மெஷினை வச்சு இந்த ஓட்ட விக்கிற மாதிரி வச்சு கொஞ்சம் பெட்ரோல் ஊற்றி இயக்கிற மெஷினை வச்சிருந்தா நம்ம ஒன்றும் செய்ய மாட்டோம். இப்ப நமக்கு சுயாதீன சித்தம் தந்திருக்கனால நம்ம பெரிய ஆள் ஆயிடுறோம். நம்ம எல்லாம் பெரிய ஆள், ஆண்டவரை பார்க்கலும் பெரிய ஆள் ஆயிடுறோம் சில நேரங்கள்ல. கர்த்தருக்கு ஹல்லேலூயா. சரி போட்டு, ஆனால் அப்பா இல்லையா அவரு? அந்த பாசத்தினால் அப்பா இல்லையா அவரு? அப்பாக்கு பிள்ளைகளுக்கு மேல பாசம் தானே இருக்கும். கீழ்ப்படியாத பிள்ளைக்கு மேலும் பாசம் இருக்கு, அவன் திருந்தி வந்துடணும். ஆகவே எல்லாருடைய சர்வலோகத்தின் பாவத்தையும் அவர் சுமந்து தீர்த்ததினால் இயேசு கிறிஸ்துவிடத்தில் வருகிற மக்களுக்கு எல்லாருக்கும் நன்மை இருக்கிறது, எல்லாருக்கும் நன்மை இருக்கு. ஒரு கல்யாண வீடு நடக்குது, நோக்கம் புருஷன் மனைவி கல்யாணம், விருந்து நடக்குது. பிச்சைக்காரன் வந்தா அவருக்கு சோறு கொடுக்காம விடுவாங்களா? நாய்க்கு சோறு இல்லாம போகுமா? இலையில இருந்தாலும் கிடைக்கும், பூனைக்கு கிடைக்காம இருக்குமா? அதுக்கு இடையிலோடி பெருச்சாளிக்கு கிடைக்காம இருக்குமா? அல்ல இல்லையா? எல்லாத்துக்கும் உண்டு. ஆனால் மணவாளனோடு மணவாட்டியாய் இருக்கும் மகிமை அவர்களுக்கு தான், குறிப்பிட்ட நபருக்கு தான். ஹல்லேலூயா. சிலர் நோய் மட்டும் சுகமாயிட்டு போயிடுறாங்க, வாங்கிட்டு போனதுதான். அடுத்த என்னைக்காவது திரும்ப ஒரு நோய் வந்தா மட்டும் வருவாங்க. வருஷத்துக்கு ஒருக்கா குளிக்கிறது மாதிரி, வருஷத்துக்கு ஒருக்கா கிறிஸ்துமஸுக்கு கோயிலுக்கு போறது மாதிரி, நோய் வந்தா மட்டும் வருவாங்க. ஒரு முறை ஒரு ஐயா வந்து ஜெபத்துக்கு வந்தார். அவர் சொன்னார், ஐயா என் மக பள்ளிக்கூடத்துக்கு போகும்போது வார வழிகள் எல்லாம் விழுகிறான், மயங்கி மயங்கி விழுகிறான். அப்படியா? பாரமா இருந்து சின்ன பிள்ளை, ஒரு 12-13 வயசு இருக்கும், விழுகிறா. பாரத்தோடு ஜெபம் பண்ணி விட்டா அது பிறகு அந்த பிள்ளைக்கு அது இல்லவே இல்லை. ஒரு வருஷம் கழிச்சு நான் கேட்டேன், பிரதர் உங்களை காணவே இல்லை என்ன? அது பிறகு அப்படி ஒண்ணு வரவே இல்லை. என்ன செய்யல? மயங்கி மயங்கி ரோட்டிலையும் பள்ளிக்கூடத்துலையும் என்ன செய்யல, விழல. அவங்களுக்கு நன்மை கிடைக்குது, நன்மை கிடைக்குது இயேசுட்ட இருந்து. ஆனா நித்திய பரலோகத்துக்கு நன்மை கிடைக்கல. கிடைக்கணும்னா தேடணும், கிடைக்கணும்னா தேடணும். அவங்களுக்கு நன்மை கிடைக்குது. இது போல மென்டல் சுகம் ஆகுது, பிசாசு ஓடுது, நோய் குணம் ஆகுது, பிறகு அவங்களை காணாது. வரும்ப சொல்லுவாங்க, நாங்க விசுவாசம் இருந்தனால தான் வந்திருக்கிறோம், நாங்க அப்படி இருப்போம் இப்படி இருப்போம் சொல்லுவாங்க. குடியாரம் பேச்சு விடிஞ்சா போச்சுன்னு என்ன மாதிரி சுகம் வாங்கின பிறகு புதுக்கம் புதுக்கம்னு 2 வாரம் வருவாங்க, அதுக்கு பிறகு வரமாட்டாங்க. கிறிஸ்துவுக்குள் அவன் வருகிற எல்லாருக்கும் ஆசீர்வாதம். ஹல்லேலூயா. சிலர் ரட்சிக்கப்படுறாங்க, கலப்பின வித்து, சரியான வார்த்தையின்படி மறுமறுப்பில்லை, கலப்பின வித்து. அது பாதி கீழ்ப்படியும் பாதி கீழ்ப்படியாது. எது போல? இஸ்மவேல் போல. பாதி ஆபிரகாமுடைய வித்து, பாதி அடிமைத்தன வித்து. அது துஷ்டமா தான் இருக்கும். அது சத்தியத்தை கீழ்ப்படியாது. சத்தியம் போல வேஷம் போடும், அது சத்தியம் இருக்காது. அது சத்தியத்துக்கு உத்தமமா கீழ்ப்படியாது. Praise the Lord. இப்படி எல்லாம் உண்டு. ஆனாலும் நரகத்துக்கு சிலர் தப்பிடும். விசுவாசிக்கிற எல்லாரும் நரகத்தை தப்பலாம். அதுல ஆண்டவர் இரக்கத்தில் ஐஸ்வர்யம் உள்ளவராயிருக்கிறார். எல்லா மனுஷரும் ரட்சிக்கப்படவும் சத்தியத்தை அறிவுடைய தேவன் சித்தம் உள்ளவராயிருக்கிறார். ஆனா எல்லாரும் ரட்சிப்புகளும் வரமாட்டாங்க. ஏன்னா அவங்க இருதயம் வேறையா இருக்கனால உலகத்துக்கு தான் இழுக்கும். Praise the Lord. Praise the Lord.
ஆனாலும் ஆண்டவரிடத்தில் உண்மையா தேடி அழுது அழுது அவரை பிடிச்சு பிடிச்சு வருகிற மக்களை அவர் கைவிடுவதே இல்லை. அவர் இரக்கத்தில் ஐஸ்வர்யம் உள்ள தேவனாயிருக்கிறார். Praise the Lord. ஆகவே மணவாட்டியாவது ஏற்கனவே உலக தோற்றத்துக்கு முன்னையே ஆதாம் இரண்டாம் ஆதாமாகிய கிறிஸ்துவுக்குள்ளே இருந்தவங்க தான் அந்த மணவாட்டிக்குரிய மகிமை அடைய முடியும். தேர்ந்தவன் எவனும் அவருடைய பார்வை, அவருடைய சிந்தை, அவருடைய நோக்கம், அவருடைய லட்சியம் எல்லாம் இயேசு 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 என்றே இருக்கும். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக. ஆகவே ஒரு மரத்தினுடைய விதையினால் மரம் உண்டாகி மரத்திலிருந்து வளர்கிற விதை அதே மரத்தை உருவாக்குகிறது. ஹல்லேலூயா. இதை பற்றி நான் இனி விளக்கம் தெரிஞ்சதுதான். இங்க ஆதாமுடைய சந்ததி ஆதாம் ஏவாளிலிருந்து பிறக்க வேண்டும். அல்லேலூயா. ஆதாமுக்கு சந்ததிக்கு வேண்டிதான் ஆதாமிலிருந்து ஒரு ஏவாளை முதலாவது ஆண்டவர் பிறக்க செய்தார். இதுதான் தெய்வத்துவத்திலே நடந்தது. அதைத்தான் இன்றைய ஊழியக்கார ஒருத்தருக்கும் தெரியாத விஷயம். அல்லேலூயா. ஆதாமுக்கு சந்ததி ஏவாள் வழியாக பிறக்க வேண்டும். ஆதாமிலே உள்ள புருஷ வித்து, ஸ்பெர்ம் என்று சொல்வார்கள், புருஷ வித்து, ஸ்திரீயின் கருமுட்டை, இது ரெண்டும் ஒன்னாய் சேர்ந்து ஒரே ஒரு மனித குழந்தையாக அது பிறக்கிறது. அல்லேலூயா, அல்லேலூயா. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. புருஷ வித்தும் ஸ்திரீயின் வித்தும் ஒன்று சேர்ந்து ஒரு மனித குழந்தை. அதே போல ஹல்லேலூயா, தேவன் ஒரே தேவன் ஒருவரே, சாயலும் ரூபவுமான தேவன் ஒருவரே, அதர் தேவனும் கர்த்தரும் ஆனவர் ஒருவரே. உங்கள் தேவனும் கர்த்தருமாய் இருக்கிற நான் என்று ஆண்டவர் லேவியராகமம் 19ஆம் அதிகாரம் 1-2 வசனத்தில் சொல்கிறார். அவர் ஆவியாகவும் ரூபமாகவும் இருக்கிறார். சாயலும் ரூபம் ஒன்றானவராய் இருக்கிறார். சந்ததிக்காக வேண்டி, தன்னுடைய தெய்வ சந்ததிக்காக வேண்டி, தனக்கு ஒப்பான ஒரு தெய்வீக சந்ததியை பிறப்பிப்பதற்காக வேண்டி அவர் ஹல்லேலூயா சாயலையும் ரூபத்தையும் பிரிக்கிறார். ஹல்லேலூயா. இவர் ரூபமானவர் மகிமையை விட்டு இறங்குகிறார். ஹல்லேலூயா. மகிமையை விட்டு இறங்கும் போது அவர் கிறிஸ்துவாக இருக்கிறார். தேவன் ஆவியாக இருக்கிறார். ஹல்லேலூயா.
உபாகமம் 32:18 என்ன சொல்லுது? உன்னை ஜனிப்பித்த கன்மலையை நீ நினையாமற் போனாய், உன்னை பெற்ற தேவனை நீ மறந்தாய்.
உன்னை பெற்ற தேவனை மறந்தாய்.
ஜனிப்பித்தது கன்மலை கிறிஸ்து, பெற்றது தேவன். ஆவியான தேவன் பெறுகிறார், கிறிஸ்து ஜனிப்பிக்கிறார். அப்பாவும் அம்மாவிலே இல்லாம சந்ததி பிறக்காது. தேவன் சாயல ரூபம் உள்ளவர், இரு தன்மை உள்ளவர், காணக்கூடாத காணக்கூடியதுமான தன்மையுடையவர். காணக்கூடியவர் தான் 3 ஸ்டெப் தன்னை தாழ்த்துகிறார். சங்கீதம் 113 5 6 2 ஸ்டெப் அவர் தன்னை தாழ்த்துகிறார். ஒரிஜினல் குளோரியை விட்டு முதல்ல கிறிஸ்துவாக தூதனானவராக தாழ்த்துகிறார், பின்பு மனிதனாகிறார். ஹல்லேலூயா. பாவிகளை ரட்சிக்க அவர் மனிதனாக மாறுகிறார். இப்ப ஞானஸ்நானத்துக்கு வந்து நிற்கிறார் பாருங்க. இயேசு நமக்கு மாதிரியை காண்பித்தார். இயேசு பாவம் செய்யல, அவர் வாயில வஞ்சனை இருக்கல்ல, புருஷத்துல பிறக்கல, ஆகையினால் அவருடைய பாவம் இல்லை, அவர் ஞானஸ்நானம் எடுக்க வேண்டியது இல்லை. ஆனால் அவர் மனிதனாய் இருந்தபடியினால் தேவ கற்பனை முழுதும் அவர் கீழ்ப்படியணும். ஆகையினால் அவர் யோர்தான் நதியில ஞானஸ்நானம் எடுக்கிறார். இயேசு பாவ அறிக்கை பண்ணி ஞானஸ்நானம் எடுக்கல. ஏன்னா அவர் பாவத்துல பிறக்கல, அவர் பாவம் செய்யல, அவர் பரிசுத்த. இதை ஒண்ணு மட்டும் எல்லா மக்களும் தெரிஞ்சிருந்தா எல்லா கேள்விக்கும் விட வரும். உலகத்தில் உள்ள எந்த தீர்க்கதரிசியும் பரிசுத்தாவியினால பிறக்கல, எந்த நபியும் பரிசுத்தாவியினால பிறக்கல, எந்த பெரிய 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 ராஜாக்களும் பரிசுத்தாவியினால பிறக்கல. அப்பா அம்மாக்கு பாவத்துல தான் பிறந்தாங்க. ஆனால் உலக ரட்சகராக மேசியாவாக உலகத்தாரை ரட்சிப்பதற்கு அவர் பாவம் இல்லாதவராக இருப்பதற்காக வேண்டிய பரிசுத்த ஆவியினால் பிறந்தார். ஆகவே இந்த உலகத்திலே மனிதராய் பிறந்தவர்களில் இயேசுவை பார்க்கிலும் பெரியவர் உலகத்திலே ஒருவரும் எழும்பினதே இல்லை. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அவர் தேவன் மாம்சத்தில் வெளிப்பட்டவர். ஆனால் யோவான் ஸ்நானன் சொல்றான், ஞானஸ்நானத்துக்கு போனோடனே நான் உம்மிடத்தில் வர வேண்டியதா இருக்கு, நீர் என்னிடத்தில் வரலாமா என்று கேட்கிறான். உடனே இயேசு சொன்னார், இப்பொழுது இடம் கொடு, இப்படி எல்லா நீதியையும் நிறைவேற்ற வேண்டியது நமக்கு ஏற்றதா இருக்கிறது, இதுக்கு கீழ்ப்படியணும். அல்லேலூயா. ஒவ்வொரு ஆண்டவருடைய வார்த்தைக்கும் கீழ்ப்படியணும். இது ஆண்டவர் கூறுகிறார். கர்த்தருக்கு ஹல்லேலூயா. ஆகவே இயேசு வார்த்தையின்படி யோர்தான் நதியிலே, வார்த்தையின்படி யோர்தான் நதியிலே ஞானஸ்நானம் எடுக்கிறார். அவர் ஞானஸ்நானம் எடுத்த உடனே பரிசுத்த ஆவி புறாவை போல அவர் மேல் வந்து இறங்கினார்.
அல்லேலூயா. பரிசுத்த ஆவியினால் பிறந்தார். பரிசுத்த ஆவியினால் ஊழியம் செய்ய பரிசுத்த ஆவியினால் நிரப்பப்பட்டார். பரிசுத்த ஆவியினாலே பிசாசுகளை துரத்தினார். தேவ வல்லமையினால் அற்புதங்களை, அடையாளங்களை, வல்லமைகளை நடப்பித்தார். தேவனுடைய அனாதி தீர்மானப்படி உலகத்தின் பாவத்தை சுமந்து தீர்ப்பதற்காக அவர் சிலுவையிலே மரிக்க வேண்டியதாயிற்று. நேற்றைக்கு ஒரு பத்திரிகை இது காட்டினேன் உங்களுக்கு. சாகுல் அமீத் என்ற ஒரு சகோதரன் இங்க நாகர்கோவில் பக்கத்திலிருந்து அல்லேலூயா முதல்ல கடிதம் எழுதி கேட்டிருந்தார். பத்திரிகை கட்டிங்க நான் உங்களுக்கு வாசித்தேன். அது உடன்குடியிலிருந்து ஒரு சகோதரன் அவர் எழுதியிருந்தார், மனிதன் பாவம் செய்வதற்காகவே பிறந்திருக்கிறான் என்று. வெள்ளி மலர், இந்த வெள்ளி மலர்ல தெய்வீகம் அறிவோமா என்று ஆன்மீகம் அறிவோமா என்கிற மலர்ல அது இருக்கிறது. பாவம் செய்வதற்காகவே மனிதன் பிறந்திருக்கிறான். இது என்ன பெரிய ராங் ஸ்டேட்மெண்ட், எவ்வளவு பெரிய எதிரான வார்த்தை. அப்ப பாவம் செய்வதற்காக மனுஷனை தேவன் படைச்சார். அப்ப தேவனும் பாவம் செய்கிறவரா? தேவன் பரிசுத்தராய் இருந்தால் மனிதனையும் பரிசுத்தனாய் இருப்பதற்காகத்தான் படைத்திருப்பார். மனிதன் பாவம் செய்வதற்காக பிறந்திருந்தால் தேவனும் பாவம் செய்கிறவராய்த்தான் இருப்பார். இல்லை, தேவன் பரிசுத்தர். பிசாசானவன் ஆதி முதல் பாவம் செய்கிறான் என்று வேதம் சொல்லுது. பிசாசுக்கு செவி கொடுத்துதான் ஆதாம் ஏவாளும் பாவம் செய்து விட்டார்கள். இந்த பிசாசுக்கு அடிமைப்பட்டு பாவம் செய்கிற மனுக்குலத்தை மீட்க, பிசாசை அழித்து மனுக்குலத்தை மீட்கத்தான் மேசியா இயேசு பிறந்தார். தேவன் மாம்சத்தில் வெளிப்பட்டார். பாவம் இல்லாதவராய் பிறந்தார். கன்னிகையின் வயிற்றிலே பிறந்தார். மீட்பை சிலுவையிலே அவர் சம்பாதித்தார். ரத்தம் சிந்துதல் இல்லாமல்